ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் கும்கி டூ இதுல ஹீரோயின்ஸ்லாம் யாரும் மெயினாக காட்டவே இல்லை. அது என்ன கும்கியில் வந்து நீங்கள் அந்த ஹீரோயின் ஹீரோயின் தனியாக ஒரு கேரக்டர்.
இல்ல, அதான் அதான். கும்கி ஒன்னுக்கும் டூக்கும் தொடர்பு இல்லை. கும்கி அந்த டைட்டில் வந்து ஒரு எலிஃபண்டோட டேக் தான் அது. கும்கின்றது ஒரு ட்ரெயின்டு எலிஃபண்ட், அதோட டேக் தான் கும்கி. ஆஹ் நிறைய டிஸ்கஷன்ஸ் இருந்துச்சு, கண்டிப்பா இந்த கேள்விகள் வரும்னு எனக்கு தெரியும். பட் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆஹ் சம்பவங்களின் கோர்வையா இதை பண்ணணும்னு நினைச்சேன் நான். சின்ன வயசுல இருந்து ஒருத்தனுடைய வாழ்வியல், அவனுக்கு இந்த சமூகத்தால அரசியல் மனிதர்களால நடக்கிற எதிர்ப்புகள், இதை எப்படி தாண்டி தாண்டி தன்னுடைய நட்பை எப்படி ஒருத்தன் காப்பாத்திக்கிறான்றது தான் இந்த போக்கு. ஸோ எல்லாருக்குமே அது பார்த்ததுனால ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். பட் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப், ஜீரோ பர்சன்ட் லவ் இந்த படம். ஸோ அதனால தனியா இந்த படத்துல நான் எல்லாருக்கும் சொன்னது, யாரும் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாருமே கிடையாது. இது எல்லாருமே வந்து ஒரு ஒரு கட்டத்தை நகர்த்த போற கதாபாத்திரங்கள். திடீர்னு காட்டுக்குள்ள ஒருத்தி வர்றதுக்கு ஒரு லாஜிக் வேணும். ஸோ ஒரு சவுண்ட் இன்ஜினியரா ஒருத்தி இருக்கிறப்ப, அது லைவா நான் வந்து ஹிந்தி ஃபிலிம் பண்ணப்ப ரசூல் புக்குட்டி அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அப்ப அவங்க கிட்ட இருந்த ஒரு அசிஸ்டன்ட் இந்த மாதிரி ஓடி போய் சவுண்ட்ஸ் லைப்ரரியில வந்து கொண்டு வந்து சேர்க்கறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இது ஒரு நல்ல கதாபாத்திரமா இருக்கே, இது கொண்டு வந்தா எப்படி இருக்கும்னு உள்ளார அந்த அந்த பொண்ணு கேரக்டர் உள்ளார கொண்டு வந்தேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ரிசர்ச், ஒரு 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 பயணம், அது சார்ந்த ஒரு கதை தான்.
இயற்கையின் மீதான அதீத காதல்னால இதை எடுத்திருக்கீங்க. ஆனால் ஸ்டார்டிங்ல எல்லாம் ரொம்ப சொல்லியிருக்கீங்க இயற்கை இயற்கை.
ம். இல்ல, எனக்கு சி வெரி மச் I am, நான் வந்து சோஷியல் மீடியால ரொம்ப கிடையாது. I am very much underrated. நான் எதுலையுமே கிடையாது. எனக்கு என்னன்னா அதிகமா தனிமையில இருக்கிறப்ப ஐ யூஸ் டு டிராவல். நான் ஒரு டிராவல் ஃப்ரீ ஃப்ரீக்கு போயிட்டே இருப்பேன். அதுங்களோட என்னுடைய பிரதிபலிப்பு தான் என்னோட மைனா, கும்கி, கயல், செம்பி எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்வியல்ல முதல்ல எனக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் என்னுடைய, ஆஹ், நான் எதை அதிகமா நேசிக்கிறேன், எதோட பழகுறேன், இதுதான் வெளிப்படும். என்னைக்குமே ஒரு இயக்குனருக்கு அவங்களோட பாதிப்பு தான் வெளிப்படும். ஸோ எனக்கு இந்த மென்மையான ஒரு பாதிப்பு ஜாஸ்தியா இருக்குது. அது இன்னொன்னு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குல்ல. அது இயற்கைன்றது எல்லாரும் எல்லாருக்குமே ஒண்ணு ஒரு அவங்க லெவலுக்கு வெளியூர் ஊட்டி கொடைக்கானல் போக முடியலன்னா ஒரு பார்க்லயாச்சும் போய் உட்காரணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. ஸோ இன்னொன்னு நினைவுகள்னாலே பசுமை தான். ஒரு சிகப்பு நினைவுகளோ ஆஹ் நீல நினைவுகளோ வராது. ஸோ எனக்கு அது மேல ஒரு பெரிய ஈர்ப்பு.
லொக்கேஷன்லாம் எங்க
சார், இந்த தம்பி நல்லா நடிச்சிருக்கான்.
ஆ
உண்மையாவே நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ
அது இதுல என்ன சாய்ஸா இருந்தது? இந்த கேட்டீங்களா? ஏன்னா அப்படின்னா ஒரு ஞாபகம் வரும், இதுக்கப்புறம் இன்னொரு ஞாபகம் வரும். நான் கேட்டீங்களா? இல்ல இப்ப என்ன
இல்லைங்க, அதுதான் அதுக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. கும்கின்றது ஒரு லெகசி, அது முடிஞ்சிருச்சு. ஸோ அங்க அங்க அதுல அந்த அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே நிறைவு பெற்றுருச்சு. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி நான் அந்த யானை யானை கூட அதுக்கான ஒரு உயரம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த அளவு இருக்கு.
அப்புறம் வேற இருக்கிறது.
அதுதான் அதுதான். ஸோ ஒரு ஆடிஷன்ல அவரு அதுக்கு பர்ஃபெக்டா இருந்தார். ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு. யாருமே அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு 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 அந்த ஒரு ஆட்டிடியூட்ஸு இது, அதனாலதான் நம்ம செலக்ட் பண்ணது.
படத்துல அந்த ஏன்னா ஒரு பயன்படுத்துற மாதிரி அது நல்லா இருக்கும்.
Thank you thank you thank you.
இப்ப எந்த தம்பியும் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி வந்தாங்க.
ஆமா, இத்தனோண்டு இருந்தா
வந்து தம்பியும் முயற்சிகள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா பண்ணிருப்பான் சின்ன வயசு இதை.
சார், அப்புறம் பிரம்மாண்ட நீர்வீழ்ச்சி, அடர்ந்த காடு எல்லாம் பிரமாதமா இருந்தது.
ஆமா,
லொகேஷன்.
இல்ல இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ஃபால்ஸ் நீங்க டைட்டில்ல பார்த்தது வந்து இதயகனி படத்துல திரு எம்ஜிஆர் அவர்கள் போய் அவர் தான் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணது, சிவசமுத்திரா ஃபால்ஸ்னு மைசூர்ல. அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு ஒரு twenty five year thirty years கழிச்சு அந்த சீசன்ல போய் அதை கரெக்டா எடுத்தோம்.
சார், இந்த யானை காட்சிகள்லாம் எல்லாமே ரொம்ப நேச்சரா இருக்கு.
ஆமா,
இது முக்கியமா அந்த விலங்குன்றதெல்லாம் சொல்றாங்க. அந்த முன்னாடி இருக்கு.
இல்லைங்க, அதான் அது ப்ராப்பரா நீங்க ப்ரீ ஷூட் பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் வராது. ஸ்கிரிப்டை சப்மிட் பண்ணி இது இது இப்படி எடுக்க போறோம்னா அவங்க டாக்டர்ஸ் வந்துருவாங்க. ஸோ அதுக்கு நல்ல கோஆப்ரேஷன் தானே.
யானையை விட இவங்க எல்லாருமே இப்போ ஆண்ட்ரூ சார்லாம் வேற லுக்ல இருந்தார் முன்னாடி. அது மாதிரி அர்ஜுன் தாஸ் எல்லாருமே
ஆமா, அர்ஜுன் தாஸ்
ஆமா.
பரவாயில்ல, பிரமாதமா இருக்கும். ஆனா இதுல அவங்க கேரக்டருமே ரொம்ப நிறைய
அர்ஜுன் தாஸ் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அர்ஜுன் தாஸ் எல்லாம் கைதிக்கு முன்னாடி இந்த படம் பண்ணிட்டாரு.
இல்ல, அது ஏதாவது ரொம்ப மாதிரி இருந்துச்சு.
இல்ல எல்லாருமே நாங்க போனது அந்த நெல்லியம்பதிக்கு மேல ஒரு ஒரு பெரிய அடர்ந்த காடு, யாரும் போக முடியாது. ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் வந்து அந்த ஃபைவ் கியர் ஜீப்ல தான் போக முடியும். ஸோ அங்க கரண்ட் கிடையாது, டவர் கிடையாது, டிவி கிடையாது, ஒரே ஒரு டார்மெண்ட்ரி, ஒரு சின்ன காலனி ஹவுஸ் மட்டும்தான். எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. அதுல க கதவை திறந்தோம்னா லொக்கேஷனு. ஸோ அங்க பெரிய டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கிடையாது, ஃப்ரிட்ஜு கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல எல்லாருமே ஒரு பெரிய அனுபவம். அது வந்து நீங்க படம் பாக்குறப்போ அதை அனுபவிக்க முடியும்.
இல்ல, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா ஹீரோயின் போர்ஷன் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க.
இல்ல அதான் நீங்க ஹீரோயின் பிரிக்காதீங்க. என்னன்னா அது அது அந்த இடத்த நகர்த்த அந்த கதையில திரைக்கதையில அந்த ஒரு பகுதியை நகர்த்தி கொடுக்குற ஒரு கதாபாத்திரம், அவ்வளவுதான். இந்த படத்துல அப்படி ஒரு இதுவுமே கிடையாது.
இப்ப யானைய யானையை கொல்றது அப்படின்னா அது தந்தத்துக்காக கொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
பாப்பா பாப்பா ஆஹ் சுகுமார்,
ஆனா மாடு பலி, ஆடு, கோழி எல்லாம் பலி கொடுப்பாங்க. யானையை பலி கொடுக்கறதான ஒரு வழக்கம் இருக்கிறதா தெரியுதா? அந்த அது எப்படி
அதாவது நான் நிறைய எனக்கு வந்து இந்த பன்னெண்டு வருஷத்துல நான் சுத்தாத காடுகள் கிடையாது. இது நிறைய ஆர்என்டி பண்ணியிருக்கேன். இதை நம்ம பேர் சொல்ல முடியாது. இதெல்லாம் சில ஸ்டேட்ஸ்ல நடக்குது. இது அது நம்ம அது அரசியல் சார்ந்து இருப்பதால் அதை நம்ம இங்க உச்சரிக்க முடியாது. பட் அது அதுக்கான இதுல புலியெல்லாம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதனால இன்னும் உங்க அஸ்வமேத யாகம்னு குதிரையை வைத்து யாகம் செய்ததெல்லாம் நீங்க செய்திகள்ல உங்க மூலமா நான் தெரிந்து கொண்டதுதான். ஸோ இதெல்லாம் வந்து தங்களுடைய பதவி ப அவங்களுடைய பணம் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மூடத்தனமான ஒரு சில வேலைகள், அது அப்பாவி பிராணிகள், வாயில்லா ஜீவன்கள், அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
டயலாக் நல்லா இருக்கு. எந்த சாமி வந்து பலி கொடுக்குது, ரத்தம் கேட்டா சாமியா அப்படின்னு.
ஆமா, அதுதானே உண்மை. ஆமா, அது யாரு?
அதை மட்டும் எல்லா பலியும் தானே சொல்றீங்க, ஆடு கோழி.
ஆமா ஆமா, குழந்தைகளே பாருங்களேன். இப்ப நிறைய எனக்கு தெரிஞ்சு சேலம், அந்த கள்ளக்குறிச்சி, கல்வராயன் ஹில்ஸ், இதெல்லாம் நிறைய செய்திகள் வந்தது. அதெல்லாம் குழந்தைகளே வந்து
ஆனா என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா ஆட்சிக்கு கோயில்கள்ல வந்து ஆடு கோழி பலி கொடுக்கறது தடை செய்யற சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம் ம் ம்
அடுத்து வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துட்டாங்க. அப்புறம் அந்த சட்டத்தை திரும்பி வாங்கிட்டாங்க.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னா அதை வந்து வெளி மக்கள் அதை ஏத்துக்கணும். ஏன்னா அது ஒரு பாரம்பரியமா இருக்கு, ஒரு கோழியை பண்ணிக்கிட்டு ஆடை பண்ணிக்கிட்டு.
ம் ம் ம்.
இப்ப அதை நீங்க வந்து சொல்றதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி மிருகங்கள் வேண்டாம்.
இல்ல இல்ல நான் நான் வந்து ஒரு உயிரா தான் பாக்குறேன். ஸோ அதுக்குள்ள இருக்கிற சென்டிமெண்ட்ஸை நான் யோசிக்கவே இல்லை. சரி, நான் அதிகமா நிறைய length and breadth of India இந்த ஜங்கிள்குள்ளே நிறைய டிராவல் பண்ணதுனால என்னோட ஹிந்தி ஃபிலிம் கார்டன் ஆகட்டும், இதாகட்டும், கும்கி ஆகட்டும், மைனாவாகட்டும், ஸோ இதெல்லாம் நிறைய அவங்களோட இப்போ செம்பியில கூட நிறைய மலைவாழ் மக்களோட பயணிக்கிறப்ப அவங்க வளர்க்குற இந்த பிராணிகளை வந்து இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய லிங்காயத்தின மக்கள் வந்து வெஜிடேரியன்ஸ். அவங்க வந்து மிருகங்களை தொடமாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க நினைச்சா எவ்வளவு வேணா அவங்க வந்து அடிச்சு சமைச்சு சாப்பிடலாம். பட் அதை வந்து பாதுகாக்கிறாங்க. அது மேல அவ்வளோ ஒரு பச்சாதாபம் இருக்கு. ஸோ அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க. அதை நம்மள மாதிரி அதை நினைக்கணும்னு நினைக்கிறாங்க.
சார், பல ஸ்டேட்ஸ்ல இந்த மாதிரி விலங்குகள் அப்படின்னு சொன்னீங்க சார், விலங்குகளை பலியிடுறாங்க.
சார் படம் ஃபுல்லா சார் சார் படம்
இந்த படத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அந்த ஃபெராரி இறந்தாரு, அவரோட கெட்டப் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கொஞ்சம் தோத்து போன அரசியல்வாதியோட சாயத்திலே இருக்கு.
உங்களுக்கு யாரு தோணுதோ நீங்க வச்சுக்கோங்க உங்க மைண்ட்ல.
ஏன்னா அவர் அந்த மலை சார்ந்த பகுதியை சேர்ந்தவர் தான், அதுக்காக தான் கேட்கிறேன்.
சார் படம் ஃபுல்லா கண்டு பிடிச்சி நல்லா இருக்கு சார்.
உங்களுக்கு என்ன தோணுது? ஆஹ் இந்த இங்க இருக்காரு அவரு.
அவரு அவரோட கேமரா தெரியும், அண்ட் ஏதோ ஒரு அரசியல உள்ள கொண்டு வந்த மாதிரி இருக்கு சார்.
ஆமா ஆமா. எது சார்?
ஆக்சுவலா ஒரு கட்சியோட
ஏதோ ஒரு அரசியல் தான் இல்ல, இப்ப நடந்துட்டு இருக்கிற அரசியல் தான் பேசிட்டு இருக்கேன் நான். அது ஒண்ணும் மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு இது வந்து சொல்றதுக்கு, அது பிரச்சனையே கிடையாது. ஒண்ணு நாட எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே சார். இன்னைக்கு வந்து எதுவும் மறைத்து பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அப்ப சென்சார்ல ஏதோ ஒரு மாதிரி
அது இல்ல வரலங்க, அதெல்லாம் ஒண்ணும் வரல, அதெல்லாம் வரல.
சார், அப்புறம் யானைக்கு ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கிலோ உணவு எத்தனை நாள் எவ்வளோ
ஆமா, இல்ல அது யானை ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஐநூறு கிலோ சாப்பிடும், இருநூத்தம்பது லிட்டர் தண்ணி குடிக்கும். அது யானை கட்டி தீரி தீனி போட்ட கதைன்னுவாங்கல்ல, அதுதான் இந்த திரைப்படம். ஏன்னா நாங்க போன இடம் அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று இரவுகள், அதை இது பகல், ஏன்னா நைட் டைம்ல ஜங்கில கிராஸ் பண்ண முடியாது. அதை நடத்திய கூட்டி வந்து அந்த இடத்துல சேர்த்தாங்க இந்த யானையை. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ இப்போ இதை வந்து அது அதுக்கு மட்டையெல்லாம் அங்க கிடைக்கல, காடுல கீழேருந்து லாரியில வரும். வீக்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த மட்டை வெட்டி கொண்டு வந்து போட்டு அப்புறம் தீர தீர அங்கேருந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாமே ஒரு எங்களை நாங்க பாதுகாத்ததை விட அதற்கு கொடுத்த பாதுகாப்பு தான் ஜாஸ்தி. நாங்க அதை நாங்க நல்லபடியா பாத்துக்கணும், நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களோட பெரிய வேலையா இருக்கு.
மொத்தம் எத்தனை யானை?
இல்ல இல்ல இதுல ஒண்ணு பாக்கி பிகினிங்லாம் தாய்லாந்துல யூஸ் பண்ண அந்த குட்டி எலிஃபென்ட், அங்க இருக்கக்கூடிய அந்த கிரௌட் எலிஃபென்ட்லாம் தாய்லாந்துல பண்ணது.
ஒவ்வொரு படத்துக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
ம் ஏன்
ஏன், எதனால உங்களை டார்கெட் பண்றாங்கன்னா
என்ன பிரச்சனை வருது?
அதே படம் இன்னைக்கு ரிலீஸ் போட்டு விளையாட்டு மாதிரி
சி உங்களுக்கு சினிமால வந்து ஃபினான்ஷியலா எல்லாருக்குமே வந்து ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஜென்ரல் பப்ளிக்கு ஒரு இஎம்ஐ லெவல் பிரச்சனை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு பெரிய இஎம்ஐ பிரச்சனை, அவ்வளவுதான். அது அது ஆமா.
வரும்போது கிட்ட வந்த உடனே சொல்றதுக்கான காரணம் என்ன? அதுக்கு முன்னாடியே பேசுறாங்க. ஏன்னா டேட் சொல்லி கொடுத்துடுறீங்க.
இல்ல சார், நீங்க
அது வந்து குழந்தை பிரசவத்தோடய நிக்குதுன்னு வச்சுக்கேன், கால் வெளில வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் முடியாது, உள்ளதான் தரணும்னா எப்படி அது?
இல்ல இல்ல எல்லாரோடைய நினைவுகளுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் போய் நான் யோசிக்க முடியாது. என்ன என்னன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. இதை எப்படி பேசிட்டு தான் இருந்தோம் நாங்க. சில விஷயங்கள் வந்து நம்மளை கைமீறி போவோம், அது நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். யாருமே வந்து இன்ஃபேக்ட் நான் எல் யார் கூப்பிட்டாலும் உடனே எடுத்து பேசுற ஆள் நான். அதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது உங்களுக்கு தெரியாதது இல்லை. இது வந்து நான் வந்து லிஸ்ட் போட்டீங்கன்னா நான் எங்கேயோ இருப்பேன் நான். இது மாதிரி இது சகஜம். இது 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 கிளியர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் மீதும் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஸோ அவங்களோட நியாயம் என்னோட நியாயம் எடுத்து பேசுறோம், அவ்வளோ.
சார், நீங்க ஒரு கடவுளை பிலீவ் பண்றவரு இல்ல, யானைன்னா கஜமுகன் கணபதினு ஒரு இது இருக்கு. அந்த கஜமுகன் தான் இன்னைக்கு நான் படம்
நான் இல்ல இல்ல நான் தான் அப்பயே சொல்லிட்டேனே, நான் சென்ட் அவர்கிட்ட சொன்னேன், நான் சென்டிமெண்ட்டே பாக்குறது இல்ல.
இல்ல இல்ல அந்த கதை
அது எதுவா இருந்தாலும் நான் வந்து ஒரு உயிர், அதுதானே நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல, அது உயிர். அது அந்த உயிரை வந்து நம்ம நேசிக்கிறோம் நம்ம, அது சின்னதோ பெருசோ. நான் இன்னும் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா நாங்க இதை இதை எடுக்கிறப்ப அதுக்கு மஸ்து அந்த யானைக்கு இப்ப மதம் பிடிச்சிருந்துச்சு. ஒரு இது வைரல் ஆச்சு, ஒரு வீடியோ நீங்க பாத்திருப்பீங்க, இவரை தூக்கி போடுற வீடியோ. அந்த டைம் ஒன் மோர்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் அது கிட்ட போய் அதை முத்தம் கொடுத்து தடவி பேசி அதுக்கப்புறம் தான் இவரை சொல்லுவேன், போய் திருப்பி போய் புடின்னுவேன். ஸோ அது அந்த அளவுக்கு அது வந்து சப்கான்சியஸா அது வந்து நான் யாருன்னு தெரியலனா கூட சில நேரத்துல நம்மளோட எமோஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஸ்மெல் பண்ணும், புரிஞ்சுக்கும், நம்மளோட அன்பை வந்து ஏத்துக்குது. அந்த பார்வை தானே நமக்கு. சி அந்த ஒரு அக்கறை. அனாசி பழத்தை கொண்டு போய் உள்ளார வெடி வச்சு யானை கொடுத்தாங்க, எவ்வளவு பெரிய கொடுமை அதெல்லாம். இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. ஒரு யானை க ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் ஊத்தி அது கொளுத்தி விட்டதெல்லாம் வீடியோ வைரல் ஆகி நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ நமக்கு ஒண்ணுன்னா போராடுறதுக்கு சட்டம் இருக்கு, ஐபிசி இருக்குது, இபிக்கு ஒன்று இது எல்லா கோர்ட் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் பேச போறா? யாராவது நம்மள மாதிரி ஆட்கள். சி எனக்கு இது ஒரு முத்திரை இருக்கு, என்னமோ நான் வந்து தேவர் பிலிம்ஸ் மாதிரி நான் வெறும் மிருகங்களை வச்சு எடுக்கிற ஆள் அப்படி கிடையாதுங்க. என்னோட மைனா நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நீங்க குழந்தைகள் ஒரு பெரிய உலகம். அது நான் ஆரம்பத்துல இருந்து என்னோட சங்கத்திலே நான் சொல்லுவேன், சில்ட்ரன்ஸ் பிலிம்ஸ்ன்றது வரணும். குழந்தைகள் உள்ளார வர்றதுக்கான படங்களா அது இருக்கணும் முதல்ல. நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய வன்மத்தையும் வெட்டுக்குத்தையும் பக்கெட் பக்கெட்டா தலையில ரத்தம் ஊத்திட்டு நிக்கிறதையும் குழந்தைகள் வந்து பார்க்கணுன்ற கட்டாயத்துக்குள்ள அந்த குழந்தைகளை நம்ம தள்ளக்கூடாதுன்ற அதுக்குள்ள அது பழகிடும். ஒரு சின்ன ஒயிட் பேப்பரை கொடுத்துட்டு கொஞ்சம் கிரையான்ஸ் பென் கலர் பென்சிலை கொடுத்தோம்னா ஒரு காலத்துல அழகா ஒரு வீடு வரையும், பக்கத்துல மரம் வரையும், ஒரு மலை வரையும், அதுல ஒரு சூரியன் போடும், ரெண்டு பறவையை வரையும். இன்னைக்கு நீங்க கொடுத்து பாருங்க, இருக்கிற சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் வரையும், கையில துப்பாக்கி வச்சிருக்கும், வெட்டு குத்துன்னு பயங்கர ஆக்ரோஷமா இருக்கும். அப்ப மனநிலையை நம்ம மாத்திக்கிட்டே வரோம். ஸோ யா நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஸோ நம்மளால முடிஞ்சது இந்த மாதிரி அப்பப்ப. இப்போ அடுத்தது மேம்போன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் பாத்தீங்கன்னா, லைவ் லைனை வச்சு பண்றேன். இதெல்லாம் இன்டர்நேஷனல் மூடுக்கான ஒரு ஃபிலிம் ட்ரை பண்றோம் நம்ம, அவ்வளவுதான்.
அதுல லேட்டஸ்டா இப்போ ஒரு வில்லன் நடிகர் களமிறங்கிருக்காரு டிஓபி.
ஆ
ஏன் ஒரு களத்துல இறக்க மாட்டீங்க? இந்த படத்தை கேமராமேனாவே வச்சுக்கிட்டீங்க.
இல்ல சரி சரி அப்படி இல்லை.
நல்ல நடிகர் வந்துட்டு இருக்காரு.
இல்லை, எனக்கு ஒரு திரைக்கதை எழுதுறப்ப அது வந்து ஸ்ட்ரைக் ஆகும். இப்படி ஒரு தோற்றம் வந்து நின்றுச்சுன்னா இது வந்து அதுக்கு ஜஸ்டிஃபை ஆகும்னா அது அந்த மாதிரி வரப்ப கண்டிப்பா கூடும். நல்ல நடிகன் தான்.
நீங்க சொன்னீங்க, படம் வந்து குழந்தைகளுக்காக இருக்கணும். ஆனா இது பெரியவங்களே குழந்தை இருக்கிற அளவுக்கு அருமையா இருக்கு.
Thank you so much sir.
Sir,
Thank you,
ஏன்னா படம் வரையணும் சொல்றேன்.
மைனால மைனா படத்துல அந்த பரிமளம் ஜோக்கு இன்னும் மறக்க முடியாம இருக்கும்.
thank you so much. ம்
அது மாதிரி இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருமண உறவை தாண்டின உறவோட பத்தியான ஒரு இருப்பாங்க.
ம்
எப்படி இந்த நாட்டுல பிடிச்சிருக்கீங்க?
இல்லை சார், இது நமக்கு பயணத்துல கிடைக்கிறது சார். அவங்களோட வாழ்வியல்ல நான் பழகும் போது கிடைக்கிறது. மைனாவே வாழ்வியல் தான். அங்க பார்த்த நான் ரெண்டு பேர், ஒரு போலீஸ்காரும் ஒரு ஒருத்தரும் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வந்து ஒரே விலங்குல நடந்து போறாங்க. யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே எதிர் எதிர் முனை, ஒருவர் திருடர், ஒருத்தர் போலீஸு. அப்ப அவர் போறப்ப வந்து திடீர்னு அவன் ஏதோ கூப்பிடுறான், வண்டி கடையில ஒரு டீ வாங்கி குடிக்கிறாரு. இந்த விலங்கு கையை வச்சுட்டு இந்த கையில டீ அவர் கொடுக்குறாரு. இப்ப யோசிச்சு ரிவைண்ட் பண்ணி பாக்குறோம், வர வழியில செங்கல்பட்டுல இருந்து அழைச்சிட்டு வரப்ப அவங்களுக்குள்ள என்ன பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கதைகள் இருந்திருக்கும். இது அப்படியே அப்படியே நம்ம வந்து உடைச்சு பெருசாக்குறது தானே.
சார், தொடர்ந்து மூணு படங்களா வந்து மலை மேலேயே பயணம்.
ம் வந்துட்டேன்,
எப்ப கீழே இறங்கி ரிலாக்ஸ் ஆகிட்டு லாரி லார மாதிரி வந்து எப்ப ரிலாக்ஸ் ஆகும்?
வரேன். அடுத்தது ஃபேன்ஸ்ன்னு ஒண்ணு வரேன் நானு. நீங்க அதை பரபரப்பா ரசிப்பீங்க எல்லாருமே. தரைதளத்தை நான் தாண்டவே இல்லை, தரையிலே தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நானு. கண்டிப்பா நீங்க பாப்பீங்க.